அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் செல்வி. எனக்கு தற்போது 45 வயது ஆகிறது. நான் தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் ராஜாமணி. என் கணவர் ஒரு விவசாய கூலி தொழிலாளி. எங்களுக்கு 3 மகள்கள் உள்ளனர். அதில் மூத்த மகள் கடந்த சில வருடங்களுக்கு முன்புதான் திடீரென நோய்வாய்ப்பட்டு இறந்துவிட்டார். என்னுடைய இரண்டாவது மகளுக்கு தற்போது திருமணம் செய்து வைத்துவிட்டேன். மூன்றாவது மகள் தற்போது 9ஆம் வகுப்பு படித்து வருகிறாள். எனக்கு தொடர்ச்சியாக 3மே பெண் பிள்ளைகள் பிறந்ததால் என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் எனவும் அவர்களை நல்ல படிக்க வேண்டும் எனவும் நானும் என் கணவனும் வேலைக்கு செல்லவும் ஆரம்பித்தோம். 3 குழந்தைகள் பிறந்த பிறகு என் கணவன் கடுமையாக உழைக்கவும் ஆரம்பித்தார். எந்த நேரத்தில் யார் எப்போது விவசாய கூலி வேலைக்கு வர சொன்னாலும் கூட உடனடியாக என் கணவனும் சென்று விடுவார். நானும் கிடைக்கக்கூடிய வேலைகளை எல்லாம் செய்து வந்தேன். இப்படி என்னுடைய 3 மகளுக்காக வாழ்ந்த நாங்கள் எங்களுடைய தாம்பத்திய உறவை பற்றி கூட நாங்கள் நினைக்கவில்லை. அந்த அளவுக்கு ஓடிக்கொண்டே இருந்தோம். இப்படியே நாட்களும் சென்றுவிட்டது. எனக்கும் தற்போது 45 வயதும் ஆகிவிட்டது. இந்நிலையில்தான் என்னுடைய மூத்த மகளும் இருந்துவிட்டால் இரண்டாவது மகளுக்கும் திருமணம் செய்து வைத்துவிட்டோம். மீதம் இருக்கக்கூடியது ஒரே ஒரு மகள்தான். இதனால் இனிமேலாவது நாம் கணவனுடன் சந்தோஷமாக இருக்கலாம் என நினைத்தேன். ஆனால் இப்போதோ என் கணவனுக்கு 50 வயது ஆகிவிட்டது. அவரால் இல்லற வாழ்க்கையில் போதுமான அளவுக்கு ஈடுபடவும் முடியவில்லை. வயதாகிவிட்டது. கூடவே உடல் வலியும் ஏற்பட்டுவிட்டது. இதனால் அவரால் என்னுடன் தனிமையில் இருக்கவும் முடியவில்லை. ஆனால் என்னுடைய 45 வருடங்களையும் இழந்த நான் இதன் பிறகு நான் உடல் சுகத்துக்காக ஏங்கினேன். அந்த சமயத்தில்தான் என்னுடைய பகுதியில் மெக்கானிக்காக வேலை செய்து வந்த ராமன் என்ற 26 வயது வாலிபனுடன் எனக்கு பழக்கமும் ஏற்பட்டது. ராமனுக்கு இன்னும் திருமணமாகவில்லை. இந்த பழக்கத்தின் காரணமாக நான் ராமனுடன் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். என் கணவனுக்கும் வயதாகிவிட்டதால் என்னுடைய உடல் தேவையை ராமன் மூலமாக பூர்த்தி செய்யவும் நான் நினைத்தேன். இதனால் நான் அவருடன் நெருங்கி நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் எங்களுக்குள் இந்த பழக்கமானது தகாத உறவாக மாறியது. இதனால் நாங்கள் எங்களுடைய கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒதுக்குப்புறமான இடத்தில் நானும் ராமனும் தனிமையில் சந்தித்து அங்கு உல்லாசமாக இருந்து வந்தேன். இப்படியே எங்கள் கிராமப்புறங்களில் அருகில் இருக்கக்கூடிய ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளாக பார்த்து பார்த்து நானும் ராமும் உல்லாசமாக இருந்து வந்தோம். ஒரு கட்டத்தில் இதுபோல் நாங்கள் உல்லாசமாக இருப்பதை யாராவது பார்த்துவிட்டால் எங்களுடைய இந்த தகாத உறவு ஊர் முழுவதும் தெரிந்துவிடுமே என நாங்கள் அஞ்சவும் ஆரம்பித்தோம். அதனால் நாங்கள் என்னுடைய வீட்டிலேயே ராமனை அழைத்து உல்லாசமாக இருப்பதுதான் சரி என முடிவும் செய்தேன். என் கணவனோ காலையிலேயே விவசாய கூலி வேலைக்காக சென்று விடுவார். என் மகளோ பள்ளிக்கு 9ஆம் வகுப்பு படிப்பதால் அவளும் பள்ளிக்கு சென்று விடுவாள். என்னுடைய இரண்டாவது மகள் திருமணமாகி விட்டு அவருடைய கணவனுடைய வீட்டில் இருக்கிறாள். இதனால் நான் மட்டும் வீட்டில் தனியாக தான் இருப்பேன். இதனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட நான் ராமனை என்னுடைய வீட்டிற்கு அழைத்து அவனுடன் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன்.
இப்படி அடிக்கடி ராமன் என்னுடைய வீட்டிற்கு வந்து நானும் அவனும் உல்லாசமாக இருப்பது எப்படியோ அரசல் புரசலாக என் கணவனுக்கு தெரிய வந்தது. இதனால் என் கணவன் என்னை கண்டிக்கவும் ஆரம்பித்தார். இதனால் ராமனுடனான இந்த தொடர்பை கைவிடுமாறும் என்னை கண்டித்தார். 3 பிள்ளைகளின் தாய் செய்யக்கூடிய காரியமாயுது. ஏற்கனவே ஒரு மகளை திருமணம் செய்து கொடுத்து விட்டோம். இன்னொரு மகள் தற்போது 9ஆம் வகுப்பு படிக்கிறாள். கூடிய சீக்கிரத்தில் அவளும் நல்லா வளர்ந்து விடுவாள். அவளுக்கும் நான் திருமணம் செய்து வைக்க வேண்டும். இப்படிப்பட்ட இந்த சூழலில் உன் மகன் வயதுடைய ஒரு வாலிபனோடு நீ இப்படி தவறான உறவு வைத்திருப்பது நியாயமா? அக்கம் பக்கத்தில் தெரிந்துவிட்டு ஊர் உலகம் என்ன பேசும் என என்னை கண்டிக்கவும் ஆரம்பித்தார். ஆனால் என்னுடைய 3 பிள்ளைகளுக்காக நான் என் இளமையவே இழந்துவிட்டேன். இப்போது 45 ஆன பிறகு நான் வாழ வேண்டும் என ஆசைப்படுகிறேன். அந்த சமயத்தில் என் கணவனாலும் முடியவில்லை. அப்போது நான் வேறு என்ன செய்ய? என்னுடன் எனக்கு அறிமுகமான ராமனுடன் தானே நான் அடிக்கடி உல்லாசமாக இருக்க முடியும். அதனால் நானும் அந்த உணர்வை கைவிடாமல் தொடர்ந்து கொண்டே வந்தேன். இது என் கணவன் பலமுறை என்னை கண்டித்தும் பார்த்தார். ஆனால் நான் கேட்பதாக இல்லை. ராமனுடனான உணர்வு தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது. ராமன் அடிக்கடி என்னுடைய வீட்டிற்கு பகல் நேரத்தில் வருவதால் என் கணவன் என்னை கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். இதனால் நானும் ராமனும் தனிமையில் சந்திப்பது முடியாமலும் போனது. இதனால் நாங்கள் தவிர்த்தும் போனோம். ஒரு நாள் ராமன் என்னிடம், பகலில் வந்தால்தானே உன் கணவன் நம்மளை நோட்டமிடுகிறான், நான் இரவில் வரவா எனவும் கேட்டான். நானும் சரி, என்னுடைய மகனும் என்னுடைய கணவனும் தூங்கிய பிறகு வா, நாம் உல்லாசமாக இருக்கலாம் என என்னுடைய வீட்டில் இன்னொரு அறை இருப்பதாகவும் நான் சொன்னேன். உடனே ராமனும் சரி என்று சொல்லிவிட்டு அன்று இரவு என் கணவனும் என்னுடைய மகளும் தூங்கிய பிறகு ராமன் எனக்கு ஃபோன் செய்தான். நானும் அவனை வீட்டுக்கு வருமாறும் அழைத்தேன். அவனும் வீட்டுக்கு வந்தான். அதன் பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய மற்றொரு அறையில் நானும் இந்த ராமனும் உல்லாசமாக இருந்து கொண்டு இருந்தோம். அப்போது திடீரென எங்களுடைய பேச்சு சத்தம், முனங்கல் சத்தம் கேட்டு என் கணவர் திடீரென கண் விழித்து விட்டார். அவர் என்ன ஏதோ சத்தம் கேட்கிறது என அந்த அறை கதவை திறந்து பார்த்தார். அங்கு நானும் ராமனும் உல்லாசமாக இருந்ததை பார்த்து என் கணவன் அதிர்ச்சி அடைந்தார். அவர் உடனே என்னுடைய கள்ளக்காதலன் ராமனை கண்டபடியாக திட்டவும் ஆரம்பித்து விட்டார். உன் அம்மா வயது இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுடன் இப்படி தவறான உறவு வைத்திருக்கிறாயே, உனக்கு அறிவில்லையா? நாளை உனக்கு திருமணமாக போகிறது, கூடிய சீக்கிரத்தில் உனக்கு திருமணமாக போகிறது. இப்படிப்பட்ட நிலையில் நீ இப்படி ஒரு பெண்ணுடன் தகாத உறவில் வைத்திருந்தால் ஊர் உலகத்துக்கு இந்த விஷயம் தெரிந்தால் உன் வாழ்க்கையே பாழாகிவிடுமே என ராமனுக்கு அறிவுரை கூறியிருந்தார். ஒரு கட்டத்தில் ராமனை திட்டவும் ஆரம்பித்தார். இதனால் என் கணவன் இதை நானும் அவனும் உல்லாசமாக இருப்பதை நேரிலேயே பார்த்துவிட்டார். இதனால் என்னுடைய தகாத உறவை இனி தொடர முடியாது. என்னுடைய கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய என் கணவனை கொலை செய்தால்தான் இனி நானும் ராமனும் சந்தித்து உல்லாசமாக இருக்க முடியும் என எண்ணினேன். இதனால் அப்போது ஆத்திரத்திலிருந்த நான் நேராக சமையலறைக்கு சென்று அங்கிருந்த கொடுவாளை எடுத்து வந்து என் கணவனை சரமாரியாக வெட்டினேன். என் கணவனுடைய கழுத்து, கை, கால் என ஒரு இடம் விடாமல் சரமாரியாக வெட்டினேன். அப்போது என் கணவரின் அலறல் சத்தத்தை கேட்டு என்னுடைய மகள் திடீரென விழித்து கொண்டாள். அப்போது நான் சரமாரியாக என் கணவனை வெட்டியதை பார்த்து பயந்து போன ராமன் உடனடியாக என் வீட்டிலிருந்து தப்பித்து ஓடிவிட்டார். அதன் பிறகு என் கணவனை கொலை செய்துவிட்டு நானும் வெளியே ஓடி வந்து வெளிப்பக்கமாக கதவை பூட்டிவிட்டு வாசலிலேயே அந்த அரிவாளையும் போட்டுவிட்டு ராமன் ஓடிய திசையை நோக்கி நானும் அவன் பின்னாலேயே ஓடிக்கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் என் கணவனுடைய அலறல் சத்தத்தை கேட்டு வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த என் மகளும் எழுந்து விட்டாள். அவள் என் கதவை திறக்க முயற்சி செய்தாள். ஆனால் நானோ கதவை வெளிப்பக்கமாக பூட்டியிருந்தேன். இதனால் ஒருபுறம் என்னுடைய கணவனின் அலறல் சத்தமும் இன்னொரு புறம் என் மகளுடைய கூக்குரலும் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களெல்லாம் ஓடி வந்தார்கள். உடனடியாக அவர்கள் கதவை திறந்து பார்த்தார்கள். அங்கு இரத்த வெள்ளத்தில் துடித்துக் கொண்டிருந்த என் கணவனை உடனடியாக ஆம்புலன்ஸின் உதவியோடு மருத்துவமனைக்கும் கொண்டு சென்றார்கள். என் கணவனை வெட்டிவிட்டு வெளியே வந்த நான் அதன் பிறகு என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. இதனால் நான் எப்படியும் போலீஸில் மாட்டிவிடுவோம், நாமளே சென்று சரணடைந்து விடலாம் என முடிவு செய்து நான் தொப்பூர் ஸ்டேஷனுக்கு சென்று நான் என் கணவனை வெட்டிவிட்டேன் என நள்ளிரவு 1 மணி அளவில் சென்று நான் சரணடைந்தேன். அப்போது போலீசார் எதற்காக உன் கணவனை வெட்டினீர்கள் என கேட்டார்கள். நானும் என் கணவனுக்கும் எனக்கும் நீண்ட நாட்களாக தகராறு ஏற்பட்டு வந்தது. என் கணவனுக்கு குடிப்பழக்கம் இருந்தது. அதனால் அவர் குடித்துவிட்டு வந்து என்னை தினமும் அடித்து தகராறு செய்தார். என்னை அடித்து கொடுமைப்படுத்தி வந்தார். இதனால் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த நான் என்னுடைய கணவன் சம்பவத்தன்று கூட என் கணவன் என்னை அடித்ததால் அவர் மீது இருந்த ஆத்திரத்தின் காரணமாக வீட்டில் இருந்த அரிவாளை எடுத்து வந்து என் கணவனை கண்மூடித்தனமாக நான் அவரை வெட்டி கொலை செய்து விட்டேன் என போலீசாரிடம் கூறியிருந்தேன். போலீசாரும் உடனடியாக என்னுடைய வீட்டிற்கு சென்றார்கள். அங்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் இப்போதுதான் நாங்கள் அவரை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தோம் என சொன்னார்கள். அதன் பிறகு போலீசார் அக்கம் பக்கத்தாரிடமும் என்னுடைய மகளிடமும் போலீசார் விசாரணை மேற்கொண்டார்கள். அப்போதுதான் என் மகள் போலீசாரிடம், நான் என் அப்பாவுடைய சத்தத்தை கேட்டு கண்விழித்து எழுந்தேன். அப்போது வீட்டுக்குள் அம்மா கையில் கொடுவாளுடன் நின்றார். அவர் அருகிலேயே ஒரு அண்ணாவும் இருந்தார்கள். என்னை பார்த்ததும் அந்த அண்ணா திடுக்கிட்டு வெளியே ஓடிவிட்டார். அதன் பிறகு எங்கள் அம்மாவும் வெளியே ஓடினார். ஓடிய அம்மா இந்த கதவையும் தூட்டி வெளிப்பக்கமாக பூட்டிவிட்டு சென்று விட்டார். நான் சத்தம் போட்டுதான் அக்கம் பக்கத்தார் உள்ளவர்கள் எல்லாம் வந்து கதவை திறந்தார்கள். அதன் பிறகுதான் இரத்த வெள்ளத்தில் துடித்துக் கொண்டிருந்த என் தந்தையை நாங்கள் மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்தோம் என என்னுடைய 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மகள் போலீசாரிடம் தெரிவித்து விட்டாள். இதனால் நானோ போலீசாரிடம் குடும்ப தகராறின் காரணமாக தான் என் கணவனை கொலை செய்தென கொடுத்து சொல்லியிருந்தேன். ஆனால் என் மகள் மூலமாக என்னுடைய கள்ளக்காதல் விவகாரம் வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது. அதன் பிறகு போலீசார் என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டார்கள். உன்னுடன் இருந்த அந்த நபர் யார், மூன்றாவது நபர் யார், எதற்காக அவனுடைய கணவனை கொலை செய்த என என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டார்கள். நானும் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்து பார்த்தேன். ஒரு கட்டத்தில் என்னால் சமாளிக்க முடியவில்லை. போலீசார் தங்கள் பாணியில் விசாரணையை தொடங்கினார்கள். இதனால் பயந்து போன நான் என்னுடைய கணவனை என்னுடைய தகாத உறவின் காதலனான ராமன் என்ற 26 வயது வாலிபனுடன் சேர்ந்துதான் என் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய என் கணவனை கொலை செய்த கணவனை வெட்டினேன் என போலீசாரிடம் வாக்குமூலமாக அளித்தேன். இதை கேட்ட போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். அதன் பிறகு ஓடிப்போன ராமனையும் போலீசார் வலைவீசி தேடி அவரையும் கைது செய்தனர். தற்போது என்னை சேலம் பெண்கள் கிளை சிறையிலும் என்னுடைய காதலனான ராமனை சேலம் மத்திய சிறையிலும் போலீசார் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது நான் வசித்து வந்த நல்லம்பள்ளி சுற்றுவட்டார பகுதியிலேயே பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது.